ஆன்மீக பொக்கிஷம் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பலர் யோக சாதனை பயில்வதற்காக விருப்பத்தோடு கூட நாங்கள் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வழிகாட்டியாக குரு கிடைக்கவில்லை என்பதாக சொல்லி வேதனைப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படியாக இருக்கக்கூடியவர்களில் சிலர் நாங்கள் சித்தரை வணங்க வேண்டும், அவர் சமாதிக்கு செல்ல வேண்டும், அவர் ஆசியை பெற வேண்டும் என்பதாக எல்லாம் சொல்லி கேள்வியை எழுப்புகின்றனர். அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த பூஜை புனஸ்காரங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக எல்லாம் கருத்து பெட்டியலிலே கருத்தை தெரிவிக்கின்றனர். அவர்களுக்காக அகத்திய பெருமானின் மூல மந்திரத்தை அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஆதார பாடலுடன் வழங்க வேண்டும் என்பதற்காக நானும் இதை இரண்டு வருடங்களாக இந்த மந்திரத்தை பிரயோகித்து ஓரளவு அனுபவம் வாய்த்ததை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி தருகின்றேன். பொதுவாக இந்த வலைதளத்தில் எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லிவிட வேண்டாம் என்றுதான் முன்பு நான் கருதி இருந்தேன். ஏனெனில் மந்திரம் தந்திரம் எந்திரங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லிவிட்டால் உங்கள் மனமானது அதிலேயே சென்றுவிடும் என்பதற்காகவே அதை நான் சொல்லாமல் இருந்தேன். தொடர் கேள்விகளுக்கு இணங்க இந்த அனுபவ மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். பலரும் எங்களுக்கு குருவில்லை, குருவாக இருந்து வழிகாட்டக்கூடிய சித்தர் பெருமக்களே வேண்டும் என்பதாக எல்லாம் வேடிக்கையாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் நானும் முன்பதாக இந்த மந்திரத்தை பயின்றிருந்த காரணத்தால் என்னால் ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் மூலம் ஞான பாதைக்கு வர ஒரு அமைப்பாக இருந்தது. இதற்கு என்ன காரணம் என்றால், நமது ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சரும் சித்தர்கள் மரபில் வந்தவர்தான் என்பது பொருள்படுகிறது. விரைவில் என் தந்தை ஞானபிதா சுவாமி சிவானந்தர் பரமஹம்சரை பற்றியும் பதிவுகளை வெளியிட உள்ளேன். அகத்தியரை வேண்டி பணிவாக கேட்டுக்கொண்ட காரணத்தால் எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததாகவே நான் எண்ணுகின்றேன். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் முன்பு நான் கடைபிடித்து இருந்த இந்த ரகசிய மந்திரத்தை உங்களுக்கும் இப்போது வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். வலைதளத்தில் அகத்திய பெருமானின் மந்திரம் என்பதாக பல மந்திரங்கள் கொட்டி கிடந்தாலும் ஆதார பாடலுடன் எந்த மந்திரத்தையும் நான் காணவில்லை. அதனால் மிகுந்த வேதனையோடு கூட இருந்தபோது திடீரென்று நூலக சாலையில் சென்று பார்க்கும்போது இந்த புத்தகம் என் கண்களில் பட்டது. புத்தகத்தை வாங்கி வந்து படித்தபோது அதில் இந்த மந்திரமானது சொல்லப்பட்டிருந்தது. இந்த புத்தகம் யாரால் இயற்றப்பட்டது என்பதை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் பாடலின் வரி, கருத்தின் ஆழத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது அகத்திய பெருமானே இந்த நூலை செய்திருக்க வேண்டும் என்பது ஊர்ஜிதமானது என்பதாலேயே இந்த மந்திரத்தை ஆரம்பகட்ட காலங்களில் குருவில்லாத போது நான் உபயோகித்து வந்தேன்.
நல்ல பலன் கிடைத்தது. முறையாக ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதளவில் தூய்மையாக இருக்க வேண்டும். உண்மையான அன்போடும் கருணையோடும் கூட சித்தர் பெருமகனாரை வேண்டி கேட்டுக்கொண்ட காரணத்தால் சித்த வித்தை என்கின்ற யோக சாதன நுணுக்கங்களை நான் அறிந்தேன். அகத்திய பெருமான் ஆசியோடு கூட ஞானத்தந்தையின் வழிகாட்டுதலை நான் பெற்றேன். அந்த ரகசியத்தை உங்களோடு கூட இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தர ஆவலோடு கூட இருக்கின்றேன். அகத்திய பெருமான் பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு என்கின்ற நூலை படிக்கும்போது அவரே அவருடைய தியான மந்திரத்தை கலியுக மக்களுக்காக இரக்கத்தின் பெயரில் அருளியது எமக்கு தெரிய வந்தது. கர்ம வினையின் காரணமாக ஒருவருக்கு யோக சாதனம் பயிலக்கூடிய விருப்பம் இருந்தாலும் வினையின் காரணமாக அந்த பாதைக்கு செல்ல விடாது அது தடுக்கும். தடைக்கல்லாக இருப்பது என்பது வாடிக்கையான ஒன்றுதான். இந்த தடைகளையும் தாண்டி எவன் ஒருவன் ஒரு குருவை சென்று முறையாக தீட்சை பெற்று யோக சாதனம் பயிலுகின்றானோ அவனுக்கே வாழ்நாளில் உயர்நிலை என்பது கிடைக்கும். அப்படி இந்த பாதைக்கு செல்ல வேண்டி பெரும் முயற்சி எடுத்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால் தடை என்பது ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அப்படி இடைவிடாது ஏற்படக்கூடிய இந்த இடையூறுகளுக்கு எல்லாம் இந்த அகத்திய பெருமானின் மூல மந்திரமானது ஒரு கேடயமாக இருந்து வாளாக இருந்து நம்மை தொடுத்து வரும் கர்ம வினையை தொலைத்து நாம் யோக சாதனம் பயிலக்கூடிய ஒரு உன்னத நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லும் என்பது அனுபவத்தில் உணர்ந்த உண்மையாக இருக்கிறது. என்னுடைய அனுபவத்தின் காரணத்தாலேயே குரு கிடைக்கவில்லை என்பதாக சொல்லி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இது இருக்கட்டும் என்பதன் காரணத்தாலேயே இந்த மந்திரத்தை உங்களோடு கூட இன்றைக்கு சொல்ல விளைகின்றேன். அந்த அரிய சக்தி வாய்ந்த ரகசிய அகத்திய பெருமானின் மந்திரத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இன்றைக்கான பதிவு. அகத்திய பெருமான் பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு பாடல் எண் நாற்பத்தி நான்கு. நேசிப்பாய் என்னுடைய தியானம் தன்னை நினைத்திடவே சித்தி வந்து நிலைக்கும் பாரு. வாசிப்பாய் ஓம் சிம் வம் அம் உம் மம்தான் மகத்தான அகத்தீசா வென்று கூறே என்கின்றார். இதில் நாம் ஜபிக்க வேண்டிய மந்திரம் என்னவென்று பார்த்தீங்கன்னா ஓம் சிம் வம் அம் உம் மம் மகத்தான அகத்தீசா. நமது சேனலை மலேசிய அன்பர்களும் பார்ப்பதாக குறிப்பிருந்தது. ஆகையால் மந்திரத்தை ஆங்கிலத்திலும் கொடுத்துள்ளேன். பல வலைதளங்களில் இந்த மந்திரத்தை ஒரே போல் தவறாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் ஓம் சிம் வம் அம் உம் மம் மகத்தான அகத்தீசா என்பதே சரியான மந்திரம். இதுவே அகத்தியர் அருளிய பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு பாடலின் நாற்பத்தி நான்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் ஏற்கனவே அறிந்திருப்பது போல் சில சித்தர் நூல்களுக்கு சாபம் இருக்கிறது. அது போன்று இந்த அகத்தியர் பூரண சூத்திரம் என்கின்ற நூலுக்கும் சாபம் உண்டு. அதை எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதையும் அகத்தியர் பெருமானே பாடல் எண் நாற்பத்தி ஒன்னில் குறிப்பிட்டுள்ளார். பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. பொருளான சாபங்கள் நிவர்த்தி செய்ய பூட்டினேன் சாபமது பொய்யாய் போகா அருளான சிவாய நம அம் உம் என்று அப்பனே சிம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் என்றேதான் மருளாமல் ரம் மம் எம் ஓம் என்றேதான் மாட்டுவாய் லட்சமுறு வேற்றினால் இருளான சாபங்கள் நிவர்த்தியாகும் ஏகமாய் சொல்லிவிட்டு நியமக்கானே என்கின்றார். இதுதான் சாப நிவர்த்திக்கான பாடல். சாப நிவர்த்திக்கான மந்திரம் என்னவென்று பார்த்தோனா, ஓம் சிவாய நம அம் உம் சிம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ரம் மம் எம் ஓம். ஓம் சிவாய நம அம் உம் சிம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ரம் மம் எம் ஓம். இதுதான் மந்திரம். அகத்திய பெருமான் தியான மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கலாம். பூரண சூத்திரம் இருநூத்தி பதினாறு நூலுக்கு சாபம் இருப்பதால் முதலில் சாப நிவர்த்தி மந்திரத்தை அகத்திய பெருமானை மனதில் நினைத்து தினமும் நூத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தெட்டு விகிதம் லட்ச முறை ஜபிக்க வேண்டும் என்பதாக நூலில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சாப நிவர்த்தி என்பது நூல்களுக்கு அல்ல. அந்த நூல்களை படிக்கக்கூடிய, அந்த நூல்களில் இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்த இந்த மனித மனதிற்கு தான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் மனதளவில் தூய்மையாக இருந்து பராபரத்தை நோக்கி தன்னுடைய சிந்தனையை செலுத்தி கொண்டும் ஜீவகாருண்யம் கடைபிடித்து கொண்டும் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இடும்பை, அகங்காரம் என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான துர்க்குணங்களையும் விட்டொழித்தபடியாக இருக்கின்றானோ, உண்மையான பக்திமயம் கொண்ட மனிதனுக்கு சாப நிவர்த்தி என்பது தேவையில்லை. மாறாக மாமிசம் உண்பதும், மது, பீடி, சுருட்டு போன்றவற்றுகளை பிடிப்பதும், பொறாமை குணமுள்ளவர்களும் காம எண்ணம் கொண்டவர்களும் கட்டாயம் இந்த சாப நிவர்த்தி மந்திரத்தை லட்ச முறை ஜபித்த பின்னரே, அதாவது ஜபித்தால் மட்டும் போதாது, மனம் செம்மையான பின்னரே அகத்திய பெருமானின் மந்திரம் என்பது பலிதமாகும் என்பது திண்ணம். ஜீவகாருண்யம் கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்க நெறியில் இருந்து வாழக்கூடிய அன்பர்களுக்கு சாப நிவர்த்தி என்பது தேவையில்லை. மந்திரத்தை ஜபிக்கும் முறை பற்றி சொல்லுகின்றேன். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது அந்தி சந்தி வேளைகளில் ஜபிக்கலாம். அந்தி சந்தி என்பது மாலையும் இரவும் இணையும் தருணம். மாலை மறைந்து இரவு எழுந்தருணம். அதாவது சரியாக மாலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணி வரையிலும். பக்குவம் இல்லாதவர்கள் சாப நிவர்த்தி மந்திரத்தை லட்ச முறை ஜபித்து முடித்த பின்னரே அகத்திய பெருமானின் மூல மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த மந்திரத்தை ஜபித்தாலும் எந்த விதமான பயனுமே இல்லை. அகத்திய பெருமானின் தியான மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது அந்தி சந்தி வேளைகளிலோ ஆரம்பம் செய்யலாம். முதலில் உங்களுடைய பூஜை அறையில் அகத்தியர் சித்தருடைய படம் ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு ஏற்ற எந்த அறையிலிருந்து தியானம் செய்ய போகிறீர்களோ அந்த அறையில் அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நன்றாக சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அறையில் நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து உங்களை நோக்கி ஒரு தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் வடக்கு நோக்கி அமர வேண்டும். தீபம் உங்களை பார்த்தபடியாக இருக்க வேண்டும். அதாவது உங்கள் முன்பாக இருக்க வேண்டும். அதன் பிறகு அகத்திய பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு அகத்தியருடைய மூல மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இதை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வர வேண்டும். கட்டாயம் அனைவரும் ஜீவகாருண்யம் கடைபிடித்திருக்க வேண்டும். அது அல்லாதவர்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலமாவது மாமிசத்தை உண்ணாமல் இருக்க வேண்டும். சைவ உணவை மட்டுமே உண்ண வேண்டும். வழிபடும் முறையில் தினமும் நீங்கள் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய அகத்தியருடைய அந்த படத்தை வணங்கி நீங்கள் எந்த அறையில் தியானம் செய்ய போகிறீர்களோ அந்த அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வையுங்கள். பிறகு வெள்ளை விரிப்பை அல்லாது ஒரு வெள்ளை வேஷ்டியை கூட நீங்கள் தரையில் விரித்து வைத்துக் கொள்ளலாம். அந்த வெள்ளை விரிப்பு என்பது சுத்தமாக புதியதாக இருக்க வேண்டும். வீட்டில் பெரியவர்கள் உபயோகித்ததோ இல்லை தாங்களே உபயோகித்ததோ தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரே கடைபிடிப்பு தான். வடக்கு நோக்கி அமர்ந்து உங்களை நோக்கியபடியாக ஒரு மனையில் அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் ஒரு செம்பு கலசத்தில் தண்ணீரை நிரம்பி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை சத்தம் போட்டு கூவாமல் மானசீகமாக மனதிற்குள்ளேயே நூத்தி எட்டு முறை ஜபம் செய்தான பிறகு கண்களை மெதுவாக திறந்து உங்களுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த தீபச் சுடரை வணங்கிவிட்டு அருகில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் பருகுங்கள். பிறகு நேராக எழுந்து சென்று உங்கள் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய அகத்தியருடைய படத்திற்கு பூ வைத்து அன்று ஒரு பழமோ ஒரு டைமண்ட் கற்கண்டோ கூட என்ன உங்கள் வசதிக்கு செய்ய முடியுமோ அதை வைத்து தீபம் காட்டி வணங்கிவிடுங்கள். இந்த ஒரு நாள் கடைபிடித்து செய்ததை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வர வேண்டும். வேண்டுமென்றால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு நல்ல வெண்பொங்கலை செய்து அந்த வெண்பொங்கலை அகத்தியருக்கு படையலாக வைத்து பழம் வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து தூப தீபம் காட்டி வணங்கி வாருங்கள். இதை உண்மையான மனதார கூட செய்து வாருங்கள். இப்படியாக செய்து வரும்போது நாற்பத்தி எட்டு நாட்கள் முடியும் பொழுது அல்லது அதற்கு முன்பதாகவே கூட உங்கள் மனதிடத்தையும் மன வலிமையும் பொறுத்தது. அதாவது ஒரு மண்டல முடிவில் உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டே தீரும். யோக சாதனம் பயிலக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்பதை நம்புங்கள். இந்த மந்திரத்தை இங்கே சொல்லிவிட்ட காரணத்தால் இந்த உலகாயுத விஷயங்களை வேண்டி எதையாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இந்த அகத்தியர் தியான முறையை கடைபிடிக்காதீர்கள். அப்படி எண்ணிருக்கக்கூடியவர்கள் இந்த பதிவை இதோடு நிறுத்திவிட்டு சென்று விடலாம். மிக உயர்ந்த ஞானியை நோக்கி தவம் செய்கிற போது கேவலம் உலகாயுத விஷயங்களுக்காக எதையும் வேண்டிக் கொள்ளும் அற்ப மனமுடைய மனிதராக இருக்கக்கூடாது. பராபரத்தை நோக்கி தன் மனதை செலுத்தக்கூடிய உயர்ந்த பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். உங்கள் மனதிற்கு வைராகியத்தை புகுட்டுங்கள் என்பதை உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு மேலும் அடுத்த ஒரு நல்ல காணொளி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையிலும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.